கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எபிரெயர் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமல் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். இந்த ஏனோக்கு என்பவர் யார்? இவரை குறித்து மூன்று வேத பகுதிகளிலே வாசிக்கிறோம். முதலாவது ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வசனங்களிலே, பொல்லாத உலகிலே இந்த ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான் என்று நாம் வாசிக்கின்றோம். தேவனோடு சஞ்சரித்தான் என்பது இந்த உலகம் தேவனுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கும் போது, கடவுளை மறந்து அவருக்கு விரோதமாக போய் கொண்டிருக்கும் போது, இந்த ஏனோக்கு என்பவர் மட்டும் அவரை தேடுகிறவராய் கர்த்தருக்கு உகந்த ஒரு மனிதனாய் வாழ்ந்தார். இரண்டாவது எபிரெயர் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று பெயரெடுத்தான் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு பிரியமானவன் என்ன ஒரு அழகான ஒரு பட்டம். கர்த்தர் அவனது செயல்களை கண்டு அவன் மீது பிரியம் வைத்தார் என்று பரிசுத்த ஆவியானவர் இங்கே நமக்கு சாட்சி கொடுக்கிறார். அது மட்டுமின்றி அவன் தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டான். மரணத்தை ருசி பாராமல் அவன் தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டான். வேதாகமத்திலே எலியா என்ற தீர்க்கதரிசியும் ஏனோக்கு என்பவனும் மாத்திரம் மரணத்தை ருசி பாராமல் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அவர்கள் தேவனோடு கொண்டிருந்த ஐக்கியத்தின் நிமித்தமாக எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இந்த ஏனோக்கும் எலியாவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை திரும்ப வரும்போது உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக யூதாவின் நிருபம் ஒரு அதிகாரம்தான் இருக்குது. அதில் பதினொன்று முதல் பதினாறு வசனங்களிலே ஏனோக்கு தீர்க்கதரிசி என்று நாம் வாசிக்கின்றோம். அவன் ஆதாமிலிருந்து ஏழாம் தலைமுறையிலே வாழ்ந்தான். அவன் வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்தான். அதன் பொருள் ஆறாம் அதிகாரத்தில் நோவாவினிடத்திலே கடவுள் நாற்பது நாட்கள் மழை பெய்யும், அதன் விளைவாக பூமி அழிக்கப்படும் என்று கூறுகிறார். ஆனால் இந்த நோவாவின் கொள்ளு தாத்தாவான ஏனோக்கு அதை அறிந்திருந்தான். அதை அறிந்ததுபடினாலே தன்னுடைய மகனுக்கு மெத்தூசலா என்று பெயரிட்டான். மெத்தூசலா என்றால் என்ன அர்த்தம்? அவன் மரிக்கும்போது அது வரும். மெத்தூசலா மரிக்கின்ற வருடத்திலே பெருவெள்ளம் வரும். இந்த மெத்தூசலா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் உயிரோடு இருந்தான். அவன் மரித்த ஆண்டிலே கர்த்தர் பூமியின் மீது பெருமழையை பெய்ய பண்ணினார். அதன் மூலமாக பூமியில் உள்ள மனிதர்கள் கர்த்தருடைய நியாய தீர்ப்பினால் அழிக்கப்பட்டார்கள். நோவாவும் அவனுடைய குடும்பமும் மட்டுமே காக்கப்பட்டது.
இப்போ இந்த ஏனோக்கு கடவுளோடு அவன் நெருங்கி நடந்தபடினாலே கர்த்தருடைய செயல்கள் அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. நாமும் கூட நம்முடைய விசுவாசத்திலே மன உறுதியுள்ளவர்களாய் இருப்போமே என்றால் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்கிறவர்களாய் ரட்சித்துக் கொள்கிறவர்களாய் நாம் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. ஆமேன்.